குழந்தைங்களா, தமிழோடு விளையாடலாமா?
அம்மா. சரிங்க அம்மா.
இங்க வினை சொற்கள் பெயர் சொற்கள் கலந்து எழுதி போட்டிருக்கேன்.
சரிங்க அம்மா.
இங்க வந்து பெயர் சொல் இருக்கும், வினை சொல்ல நான் காலியா விட்டிருப்பேன்.
சரிங்க அம்மா.
இங்க பெயர் சொல் காலியா இருக்கும், வினை சொல் எழுதி போட்டிருப்பேன்.
சரிங்க அம்மா.
இந்த வார்த்தை குழுவுல இருந்து சரியான வினை சொல்லை இங்க எடுத்து எழுதணும், சரியான பெயர் சொற்களை இங்க எடுத்து எழுதணும்.
சரிங்க அம்மா.
முதலாவதா பிருந்தா வாங்க, எழுதுங்க. மான். மான் என்ன செய்யும்? மான் ஓடுகிறது. சொல்லிட்டு எழுதுங்க.
மான் ஓடுகிறது. செடி வளர்கிறது.
செடி,
காற்று வீசுகிறது.
காற்று, இப்படி பொருத்தமான இருக்கிறதா எடுத்து எழுதணும். பெயர்ச்சொல் என்றால் என்ன?
சிறுமி பாடு பாடுகிறாள்.
வினைச்சொல் என்றால் என்ன?
ஒரு செயலை குறிக்கும் சொல்.
நம்ம என்னென்ன செயல் செய்யறோமோ அதெல்லாம் வினைச்சொல். ஞாபகம் வச்சிருக்கீங்க?
உழவர் உழுகிறார்.
ம். உழவர் காலை தான் உழுகிறதுன்னு வரும். ஏன்னா இது அக்ரிணையில உயர்திணை, உழவர் உயர்திணை. அடுத்து பெயர்ச்சொல் நிரப்புறதுக்கு காவியா வாங்க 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 எழுதுங்க. இதை பார்த்து எழுதுங்க.
குழந்தை விளையாடுகிறது. குழந்தை
குழந்தையா குழந்தைகளா?
குழந்தைகள் விளையாடுகிறார்கள்.
ம். ஏன்னா பன்மை இல்லையா? விளையாடுகிறார்கள் அப்படிங்கிறப்ப குழந்தை வருமா குழந்தைகள் வருமா?
குழந்தைகள்
குழந்தைகள். பூக்கள் ம்.
பூத்திருக்கிறன. ஓவியங்கள் வரைந்தார்கள்.
என்ன வரைந்தார்கள்?
ஓவியங்கள் வரைந்தார்கள். யாழன் சிரிக்கிறான். யாழன் சிரிக்கிறார்.
பேர் அழகா இருக்குல்ல, யாழை.
Yes miss. மீன்கள் நீந்துகின்றன.
மீன்கள்.
மீன்கள் நீந்துகின்றன.
சரியா போச்சு. ம், அருமை.
சரிங்கம்மா.
ம்.